10 ரூபா குறைங்களா? ஆறுமுகசாமி, ஆறுமுக யூடியூபராக அதுக்கே 10 ரூபா குறைக்கணும். ஆறுமுகசாமி 965513 9655134111. Order for this all the அம்மா செத்தேன் ஐயா கால் அடிச்சு. All the things are available over there, so you have to use this number. எல்லா பொருளும் கிடைக்கும். இந்த நம்பரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் யூஸ் करेंगे तो आपका मिलेगा, आपका मिलता है. You use this number, will get all the things here. Small children toys and whatever maybe in the household work, everything, tools, everything will get. எல்லா பொருளும் கிடைக்கும். பிள்ளைகள் பிள்ளை விளையாட்டு பொருள் எல்லாம் ரப்பர் பேண்ட் நானும் 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் பாருங்கள். அதனால் இங்கே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரு, என் நம்பர் ஆர்டர் करेंगे तो आपका मिलेगा, सब कुछ मिलता है. Thank you very much. Super enjoyable. Children enjoy. Children வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாம் கிடைக்கும். நாங்கள் அந்த சின்ன பிள்ளையா இருக்கையில் இவ்வளோ கூட இல்லை. இப்போ வந்து எல்லாமே கிடைக்கி. எக்ஸிபிஷன் கண்காட்சி, கண்கொள்ளா காட்சி. கண்ணு பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்க 100 கண்ணு வேணும், 1000 கண்ணு வேணும். ஒரு அழகாக இருக்குது. எல்லாமே இருக்குது. வந்து இருந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஜூன் 8 எழுதுகிற 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 8ஆம் தேதி வரைக்கும் 6 தாரீக் தக்கு இல்லைங்க, 8ஆம் 15 வரைக்கும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. பை.
நான் கண்ட கனவோ பலிக்கும் அடி, காலம் கை கூடும் அடி, நான் கண்ட கனவு பலிக்கும் அடி, அடிமானே மரகதமே என் மனசு
செய் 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 செய்.
உன் செய்ய இப்பதான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளைதான் உனக்கு லாய்க்கு.
எப்படியா பயலுக்கு ஏறுது?
சூப்பர்யா.
பொட்ட பிள்ளைய பார்த்தா கூட ரெண்டு இடுப்பு.
ஏமா நீ போ.
அந்த பிள்ளைய போடு, அந்த பிள்ளைய போடு, அந்த போறது யார்ட்ட? C C C Raj.
Raja Rani ஆட்டத்துல யாரு தெரியுமா? அது நெல்லை நந்தினிலா.
யார் யார் யார்?
பாத்தியா, முன்னழகும் பின்னழகும் காட்டுறதுக்கு அவளை மிஞ்சி யாரு?
அவள் முன்னழகை பார், பின்னழகை பார். ஏ உன்னைய பக்கம் சொன்ன, உன்னைய பக்கம் சொன்ன.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்து தட்டி, நெஞ்சுக்குள்ள வனனப்பு வெடுக்குன்னு இழுக்கு தட்டி, வானனப்பானா இருக்க வானனலானா வருவேன் வானன.
பரவாயில்லையப்பா, ரொம்ப சூப்பரா அடிக்கானே.
இவன் தான் சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்து தட்டி, நெஞ்சுக்குள்ள வனனப்பு வெடுக்குன்னு இழுக்கு தட்டி.
ஏந்தி ஏந்தி அடிக்கானே. பரவாயில்ல. என்னடா காஞ்ச பாட்டில கிடக்கானோ. ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்தா. போ போ போ.
டேபிள் போனா வீட்டுக்குதான்.
ஏப்பா, ஏய் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சரிம்மா.
இந்த பையன் வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது போலயே. ரொம்ப காஞ்ச பாட்டில கிடக்கான்னு நினைக்கிறேன் அநேகமா.
அவன் இன்னும் அதுல கை வைக்கல.
அதான் காஞ்ச பாட்டில கிடக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா, எப்படா?
ஏன்னா சீசன் நேரம்ல, சீசன் நேரம்ல, அதான் நூறு ஊருக்கு போய் அடிச்சுக்கிட்டு காஞ்ச நேரம் காஞ்ச பாட்டில கிடக்கான்னு நினைக்கிறேன்.
ஆனா முன்னோர்கள் யாரும் இவங்களை எதுக்க மாட்டாங்களே.
இவன் வந்து எஸ்டேட்டுக்கு போய் ஒரு 15 நாளா எஸ்டேட்ல அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி.
வீட்டுக்கே போகல. வீட்டுக்கு போனா தான் அவனுடைய என்ன தெரியும்.
ஏய் முண்டக்கண்ணா, இன்னும் கல்யாணம் முடிக்காம இருக்கான் அவன். இங்க காஞ்ச மாட்டு கம்ப போட்டேன்.
ஏய் பாரு, போட்டியா? அடுத்து யாரு போட போற?
அடுத்து யார் பொறுக்கணும் தெரியுமா?
யார போட போற?
சாமி பொறுத்தாலும் சபை பொறுக்காது.
பொறுக்காது.
நம்ம சபையை மட்டும்தான் வணங்கணும்.
சமய மட்டும் உங்க சாமியே.
சாமியை வணங்கக்கூடாது.
ஏ ஓனருக்கு போட்டதை பார்க்கலையா? அப்ப நீர் போடு பாப்போம், வாரம். நீர் ஓனருக்கு போடும்.
என்ன நீ ஓனர் போட. எங்க அண்ணன் அதாவது கோவிந்த ராஜி அவருக்கு எப்படி போடணும்? போட
தெளிவா சொல்லி போடு பாப்போம்.
போடணே.
அதாவது நமது கரகாட்ட அமைப்பாளர், கரகாட்ட ஏஜென்ட் இன்னைக்கு உண்மையிலே பாடுபட்டு இருக்கின்ற தொழிலாளிகளுக்கெல்லாம் சம்பளத்தை கரெக்டா கொடுப்பாரு.
ஆ அமைப்பாளர் கரெக்டா கொடுப்பாரு.
யாரு?
யாரு?
நம்ம ஓனரு.
சரி, அவருக்கு எப்படி போடணும்?
அதாவது இன்னொரு விஷயத்தை நான் தெளிவா சொல்லட்டுமா?
அதாவது சரி, என்ன அவருக்கு எப்படி போடணும்? போடணும் டக்குன்னு.
எனக்கு போட தெரியாத.
போனது தானே இவ்வளவு தெளிவா பேசுறீங்கல்ல, போடணும்ல.
ஆமா,
எப்ப போடுவீங்க?
நான்
ஒரு 3 மணிக்கு மேல போடுவீங்களா?
விடியகாலம்ல இப்பெல்லாம் போட முடியாது, அவரை போட சொல்லு.
எப்ப போடுவீங்க? அப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
சும்மா விளையாட்டுக்கு.
பாக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
ஏ அண்டா டுண்டா டவுட்டுக்காரி மங்கா துங்கா மவுசுக்காரி டங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா டுங்கா மவுசுக்காரி மதுரை தான் ஊரு கொள்ள என்னோட மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள. ஏ மதுரை தான் ஊரு கொள்ள என்னோட மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சா பச்சா அவுத்திக்கீரை
அகே
மல்லிக்கீரை அச்சா பச்சா அவுத்திக்கீரை வக்கடையா உனக்கு வக்கடையா சமைச்சு வச்சேன், நீங்க பக்குவமா பாத்துக்கோயா. உனக்கு வக்கடையா சமைச்சு வச்சேன், நீயும் பக்குவமா பாத்துக்கோயா.
அடி அக்கா மகளே சொரணம் என் பக்கம் நீயும் வரணும். அடி அக்கா மகளே சொரணம் என் பக்கம்.
செப்பரேட்லி எல்லாம் எதுக்கு தனித்தனியாக வைக்கணும்? நீ சொல்லுப்பா, எல்லாம் எதுக்கு தனித்தனியாக வைக்கணும்? सब क्यों अलग अलग क्यों रखने का, अलग अलग क्यों ठेवना पाहिजे? சொல்லுங்கண்ணே. எனக்கு எதுக்கு எல்லா பொருளும் தனித்தனியாக வைக்கணும்? நீ சொல்லுடா. ஏண்ணே நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் தனித்தனியாக எதுக்கு வைக்கணும்? அப்போ தான் டைம் வேஸ்ட் ஆகாது. எல்லாம் ஒன்றா பிடிங்கன்னா வேறு எடுத்து போயிடுவாங்க. கரெக்டாக ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சரா? சரியா? எது கேமரா வைக்கணும்? கேமரா வைக்கணும், அப்போ தான் யாரும் களவாங்க மாட்டாங்க. ரைட்டா? ரைட்டானே? என்ன கேமரா ஏன் வைக்கணும்? அப்போ தான் களவுண்டா தெரியும். ரைட்டா? அப்படியே 2-3 கொஸ்டின். சரி, அடுத்த வருஷம் பார்க்கலாம். இனிமே எங்கே வர? நாளைக்கு 8ஆம் தேதி லாஸ்ட் டேட். ஆ சரி. நோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஆட்டமா சதிராட்டமா நோட்டமா சதிராட்டமா நெடு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் நான் ஆடுறே என்னை போடுறே ஆடுறே பேடுறே. ரொம்ப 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 தாம்மா பொண்ணு ரொம்ப தான் சம்ப சம்ப ரொம்ப தாம்மா பொண்ணு தான் தச்சுதான் ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஹேவிங் ஆட்டமா ராட்டமா நோட்டமா ஆட்டமா நடு நாளாக உன்னைத்தான் நீதான் ஆடுறே ஏடுறே அடுறே எங்க small children come to the color is lovely approximate color. மேடை எங்கும் டாடு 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 டாடி டாடு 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 டாடி டாடு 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 திவரு நீராந்ததுருதாக ஏதோ மகனி தீராதோதாக வரு நீரம் இரங்கள் ஒலித்த உடல் சிலித்த தங்கமத்தின் அனைத்து நேரம் செய்தோ சங்காநந்தி வரு நேரம் அந்த கடல் முழங்கால வேலையிலே அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளி தெரிகிறதே. நேரம் தருதா தீராதோ தாந்தி வரும் நேரம் தாரந்திரங்கள் ஒலித்த உடல் ஞானத்தின் சுகம் நினைத்து வந்து வரும் பிறந்தது மனைகள் சந்தன மனிதரில் ஏட்டை அமைந்து வராது ஆனந்த வரும் நேரம் வேதர்கள் நிற்கிறாத நினைத்த கருரை முல்லை மகன் இருக்க ஏதும் குறை making this Ballarat beauty things coming. தெரியாமல் நூலாக இழைச்சி உலகதை பார்த்து வளைத்து நாளை கட்டி வைக்கவா, அம்மாவின் கையாலே கட்டி வைக்கவா, நண்டல் பட செல்லவா, ரங்கள் காலங்கள் வட வைக்கவா. We are going this, see, it's coming very nicely, it looks like every காட்டு உள்ள அடிக்காரு பகவான் பிரம்மா நமக்கு தான் 10 மாதம் உள்ள வச்சு அடக்கி 10 months our Brahma has made our Made our body and make it like how it is coming very nice, fantastic. Nice nice is coming. Self competitive associated property are having the green and jungle land, nice is above this யாரு பொன்னுந்தி வரும் நேரம் செய்து தீராது குயிலே அந்தி வரும் நேரம் தாகம் தீராத தாகம் மயிலே மணி குயிலே வரும் குயிலே வரும் மயிலே எங்கே ஓஞ்சோடி நான் தேடியே ஏ ஓஞ்சோடிகளா கெட்டாக்க பதில் சொல்ல ஓ எனக்கு அதே நடி கண்மணி கண்மணி பதில் சொல்லனே சொல்லனே மணி குயிலே. ஆரம்பிச்சாச்சா?